கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான செய்தி ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சினாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். இதுவரை யார் என்னவும் சொல்லியிருக்கலாம், ஆனால் விளையச் செய்கிறது கர்த்தர், மாற்றம் இல்லை. கர்த்தரால் மட்டும்தான் அந்த விளைச்சலை கொடுக்க முடியும், வேற யாராலும் முடியாது. சொன்னதை செய்கிற கர்த்தர். யார் யாரோ பிரயாசப்பட்டிருக்கலாம், அடுத்த நீங்கள் வேலையில் சேர்ந்திருக்கலாம், இதுக்கு முன்னால் உள்ள வேலையை உங்களுக்கு குற்றம் சொல்லி உங்களை கஷ்டப்படுத்தலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, விளையச் செய்கிற தேவனால் எல்லாம் ஆகும். கர்த்தர் சொன்னதாங்க, விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனால. நமக்கு விருப்பம் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் இரக்கம் செய்கிற கர்த்தர். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும்னு கேட்ட உடனே கர்த்தர் இரக்கம் செய்தார்ல. அவன் போட்டான் சத்தம், ஜனங்கள் சொன்னாங்க, தடுத்தாங்க. ஆனால் விளையச் செய்தது கர்த்தர். அதே போல உங்க வாழ்க்கையில விளையச் செய்கிற தேவனாய் இருக்கிற கர்த்தர் நிச்சயமா அடைக்கப்பட்ட வாசலை, அதாவது இதை எனக்கு எப்படி இது முடியும், நான் போறேனே, அந்த கல்லறையிட்ட மரியாள் போறா, இது எப்படி திறக்க போறேன், எப்படி ஆண்டவர் பாருங்க, அவர் விளைய செய்கிற பாருங்க, அவர் பயத்தோடி போறார். தூதன் வந்தார், அந்த கல்லை தூக்கி போட்டார், அவ போன காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். நான் சொல்றேன், இதுவரையிலும் நீங்க பிரயாசப்படாமல் இருந்திருக்கலாம், பட்டிருக்கலாம். விளையச் செய்கிற கர்த்தர், நீங்க பயிரிட்டு பயிரிட்டு நஷ்டப்பட்டிருக்கலாம். இந்த தடவை ஒரு பொன் விளையும் பூமியாக மேனியை கொடுக்க கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். ஏன்னா ஒட்டகமானது ஊசியின் காதுல நுழைவது லகுவா இருக்குமான்னு கேட்டிருப்பாரு. அப்போ அது தேவனால கூடும், மனுஷனா இல்லை. பிரச்சனை ஒட்டகத்தை போல இருக்கலாம். ஆண்டவர் அதெல்லாம் ஊசியின் காதுல விட்டு, யார் எந்த ஏசாயா 45:20 சொல்லியிருப்பார், எகிப்தின் சம்பாத்தியம், எத்தியோப்பியா சம்பாத்தியம், இந்த வர்த்தக லாபம் இவங்களெல்லாம் தாண்டி உன்னுடையதாகும். அப்ப யாரு தடுத்தாலும் உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். விளைவுக்கு பலன் உண்டு. நீங்க பட்ட பிரயாசத்திற்கு பலன் தருகிற கர்த்தர் ஆசீர்வாதமா இருப்பீங்கன்னு வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறோம். விளையச் செய்கிற தேவனால் மட்டுமே எல்லாம் முடியும். யார் தடுத்தாலும் இவங்க ஆசீர்வாதம் அவங்கள தேடி வரும். கர்த்தர் அப்படி ஆசீர்வத்து நன்மை செய்வனால பிதாவே, ஆமென்.